அம்பலாங்கொடை நகரசபைக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை 10:30 அளவில் வெள்ளை நிற காரில் வந்த அடையாளம் தெரியாத குழு ஒன்று பாதிக்கப்பட்ட நபரை குறிவைத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். போலீசார் நடத்திய ஆரம்பகட்ட விசாரணைகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கரந்தெனிய சுத்தா என்ற நபரின் மூத்த சகோதரியின் கணவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை அண்மையில் வெலிகம பிரதேச சபைக்குள் வைத்து அதன் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் காலை தென்னிலங்கையில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.